இந்தியா ஃபுல்லாக எனக்கு பேர் புகழ்ச்சியாக இருக்குது, மக்கள் செல்வாக்கு இருக்குதுன்னா ஸ்டண்ட் யூனியன் தான். எங்களுக்கு பேரை வந்து ஸ்டண்ட் நடிகர்களுக்கு வந்து கரணம் தப்புனா மரணம்.
ஆ.
சத்யராஜ் சாரு, சுந்தர்சி சார் ரெண்டு பேர்கிட்ட ஃபைட் பண்ணுறோம். இதில் ஏர்போர்ட் எதிர்க்கா பென்னிம் இல்லை. அப்போ ரோப்பில் போகும்போது கட்டாயி வந்து எனக்கு வந்து சோத்துக்கால ஜவுக்கு ரோப் கட்டாயி கீழே வந்து ஜவு கட்டாச்சு. என்னையே வந்து எத்தனையோ இன்சூரன்ஸ் கம்பெனிங்க வந்து எல்லாம் ஃபார்ம் புல்லப் பண்ணிக்கிட்டே வருவாங்க. நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்கன்னு கேட்கும்போது ஸ்டண்ட் நடிகருங்களும் போது இன்சூரன்ஸ் இல்லை. இந்த 25 வருஷத்தில் எனக்கு இன்சூரன்ஸே இல்லை. நான் தான் ஃபஸ்ட்டு ஹீரோ கிட்ட வந்து அடி வாங்குவேன், ரோப்பில் பறப்பேன், எகிரி ஓடுவேன். அதுக்கப்புறம் ஓவர் ஃபைட்லாம் வந்து இது பண்ணாங்க. அதில் தான் எனக்கு நிறைய மக்களிடையே நிறைய பேர் இவர் தான் ஃபஸ்ட்டு வந்து அடி வாங்குவார், ஒரே அடி வாங்குவார், காணாது போயிடுவார். அதுவே காமெடியாக பேசுவாங்க ஜனங்க.
ஆமா.
அப்போ போய் அது கரண்ட் பாக்ஸில் கண்ணாடி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரயில்வே ஷெட்டு, லோக்கோ ஷெட்டு. அது எகிரி டிராப் கிக் அடிப்பார். அதில் பேக் ஃபாலிங்கில் போய் ஒரு இடத்துல கரண்ட் பாக்ஸ் அடிச்சு இதாகும் போதுனா அந்த முதுவெல்லாம் கரண்ட்டு அந்த கண்ணாடி பீஸ் குத்திக்கிட்டு எங்கள் வீட்டில் வந்து இந்த ஊசி நூலில் எடுத்து ஊசி எடுத்து நோண்டி நோண்டி எடுத்தாங்க.
ம்.
கண்ணாடி பீஸ்லாம் தோட கையெல்லாம் தலையெல்லாம் அந்த ஒரு ஸ்பார்க் வைப்பாங்க. அந்த ஸ்பார்க்கில் தலைமுடியெல்லாம் எரிஞ்சு ஏதாச்சு. நீயன் படத்தில் விக்ரம் சார் வந்து அந்த ஆட்டோவில் கடத்திட்டு வருவோம் ஹைதராபாத்தில்.
ஆ, ஆமா. ஆ.
கடத்தி வந்து அது போஸ்ட் ஆயிடுச்சு, ஸ்பார்க் ஆகும். அந்த அது இடித்த உடனே என்னாச்சுன்னு நடுவில் ஒரு ராடு ஒன்று வரும், அதெல்லாம் அவர் தொங்கிட்டு வருது. அது ஸ்லிப் ஆகி டப்புன்னு அடிச்சுது. இதுதான் அந்த இடம், இது கிழிஞ்சிருச்சு. நிறைய எங்கள் ஃபைட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டுலாம் போயிச்சாங்க. எங்களுக்கெல்லாம் பேக்ரவுண்டு ஒன்றுமே கிடையாது. ஆள் ஆளுக்கு 2 பசங்க 3 பசங்க எல்லாம் பெற்று வச்சுருப்போம். அதுங்களுக்கெல்லாம் ஒரு சேஃப்டின்றது ஒன்றும் கிடையாது.
thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டண்ட் கலைஞர் கிருஷ்ணா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கேண்ணே.
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
சொல்லுங்க. நன்றி நன்றிண்ணே.
அதை முதல்ல வந்து எங்கள் ஸ்டண்ட் யூனியனுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் ஸ்டண்ட் யூனியனில் நான் சேர்ந்ததுனால தான் இந்த ஒரு புகழ்ச்சியெலாம் எனக்கு கிடைச்சிட்ருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் இது வரைக்கும் வந்து 400-500 படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டண்ட் தென்னிந்திய திரைப்பட ஸ்டண்ட் நடிகர்கள் அந்த ஸ்டண்ட் இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக தான் எனக்கு இந்த பெருமை கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எனக்குன்னு சில ரசிகர்கள் இருக்காங்க. அந்த தமிழ்நாடு ரசிகர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதில் என்னை வந்து பேட்டி எடுக்க வந்துக்கிறீங்க. இந்த thiraikadal சேனலுக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே.
இந்த thiraikadal சேனலை பார்க்குற மக்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ வந்து இந்த ஸ்டண்ட் அப்படின்றது வந்து சினிமால ஒரு முக்கியமான ஒரு துறை அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் சார்,
இப்போ நீங்க அதை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன? இதுக்குள்ள இந்த திரைக்குள்ள எப்படி வந்தீங்க? இந்த ஸ்டண்ட் திரை அப்படின்றதுக்குள்ள எப்படி வந்தீங்க?
நான் வந்து சாதாரண ஒரு ஸ்டீல் கம்பெனியில் தான் பாத்திரம் செய்து இதெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். 96, 97 வந்து ஒரு கிளப்பில் பவுன்சராக இருந்தேன் பெரம்பூரில்.
ம், ஓகேண்ணே.
ஃபைட் மாஸ்டர் ஹார்ஸ்மேன் பாபுன்னு சொல்லிட்டு அவர் அடிக்கடிக்கு இந்த கிளப்பு ஓனரை வந்து பார்க்க வருவாங்க. இப்போ பார்க்க வரும்போது அவர் என்ன சும்மா பார்ப்பார். அவர் திரும்ப ஆட்டோவில் ஏற்றுறது இப்படிலாம் அவர் கூட போகிறது வருது. அந்த பாடியெல்லாம் பார்த்து, தம்பி என்ன வேலை செய்கிற அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி விஷயம் நான் அந்த வேலை செஞ்சிட்ருக்கேன், கூலி வேலை தான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு. அப்படின்னா நீ வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் என்ன தெரியும்? நான் runner, athletic runner, boxer and body builder and karate player அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்படியா, இவ்வளோ வச்சு நான் சாதாரண வேலை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு.
அப்போ அந்த ஓனர் 2-3 பேர் பார்ட்னர், அதில் ஒரு பார்ட்னர்கிட்ட சொல்லி இந்த பையனை ஸ்டண்ட் யூனியனில் வந்து சேர சொல்லு, நானும் சேர்த்து, நான் தான் தலைவர், அதுக்கு நான் சேர்த்து விட்றேன்னு சொல்லிட்டு இது பண்ணார். போய் படப்பாளின்ற ஒரு யூனியனில் நான் சேர்ந்தேன் ஃபஸ்ட்டு 97ல். அதுக்கப்புறம் 98 99ல் பெப்சியில் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். நாங்கள் பெப்சியில் வந்து ஜாயின் பண்ணோன்னே 2000ல் பெப்சி கார்டு எனக்கு கொடுத்தாங்க, பெப்சி உரிமையை கொடுத்தாங்க, ஸ்டண்ட்டு நடிகர்ன்ற உரிமையை கொடுத்தாங்க. அதில் தான் அந்த தென்னிந்திய திரைப்பட ஸ்டண்ட்டு நடிகர்கள் ஸ்டண்ட் யூனியனில் நான் ஒரு உறுப்பினர். அதில் தான் எனக்கு புகழ்ச்சி, பேரும் புகழ்ச்சியும் எனக்கு இந்தியா ஃபுல்லாக எனக்கு பேரும் புகழ்ச்சியாக இருக்குது, மக்கள் செல்வாக்கு இருக்குதுன்னா ஸ்டண்ட் யூனியன் தான்.
ஓகேண்ணே. அதுக்கப்புறம் நீங்க பண்ண முதல் படம் என்னண்ணே? ஸ்டண்ட்ல போயிட்டு ஃபைட்டை பண்ணது.
ஆர்ஸ்பா மாஸ்டர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஹிந்தி படத்துக்கு கூப்பிட்டு போனார், தவுடுன்னு ஒரு படத்துக்கு கூப்பிட்டு போனார். அதுக்கப்புறம் ரெண்டாவது படமும் அவரே அக்கா பாவா எக்கடான்னு தெலுங்கு படம், சக்கரவர்த்தி ஹீரோ, அவருக்கு அவர் படத்துக்கு கூப்பிட்டு போனார், ஹைதராபாத் கூப்பிட்டு போனார்.
தெலுங்கு.
இப்படியே மூணாவது படம் வந்து எல்லாமே என் பொண்டாட்டி தான் அப்படின்னு ராம்கி சார் படம், ஜாக்குவார் தங்க மாஸ்டர்னு ஒரு மாஸ்டர் கூப்பிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்னாச ராசாவேன்னு ஒரு படம், ரெண்டாவது படம் தமிழ், முரளி சாரு, சிவாஜி ஐயா இவங்கெல்லாம் நடித்த படத்தில் அதில் ஃபைட் பண்ணிடுறேன். மகாநதி சங்கர் நாங்கள்லாம் பம்பல் ரவி மாஸ்டர், இப்படியே பண்ணிக்கிட்டே வந்துடுது.
ஓகே. எல்லாரும் வந்து இப்ப தமிழ்ல பண்ணிட்டு அப்புறம் தெலுங்கு ஹிந்தி அப்படின்னு போவாங்க. நீங்க ஹிந்தி தெலுங்கு பண்ணிட்டு அப்புறம் தமிழ் வந்துருக்கிறீங்க.
அதான் ஒரு இது. ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நீங்கள் ஹிந்தி தெலுங்கு எப்படி கிடச்சிது எனக்கு வாய்ப்பு?
ஓகேண்ணே.
ஏன்னா நம்ம யூனியன் மாஸ்டர் தானே, அதனால் அவங்க எங்கே கூப்பிட்டாலும் நம்ம போய் தானே ஆகணும்.
ஆ ஓகேண்ணே. அதுக்கப்புறம் நீங்க பண்ண முக்கியமான ஃபைட்ஸ் ஏதாவது ஞாபகம் இருக்காண்ணே? ரொம்ப ரிஸ்கியா இல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
அதாவது குளுமணலில் ஃபைட் பண்ணது விக்ரம் சாந்த் படம், அது அந்த ஐஸ்லலாம் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்கோத்திரின்னு ஒரு படம், அதுவும் இமயமலை கீழே தான், பெப்சி விஜயன் மாஸ்டர் கூட போனது.
ம்.
அது அல்லி அர்ஜுன் ஃபஸ்ட்டு படம் அது. அது கங்கோத்திரி. அது போகிறதுக்கே 4-5 நாள் ஆயிடுச்சு. ஹரித்துவார் அங்கேருந்து ரிஷிகேஷ் அங்கங்கே போயிட்டு அந்த போய் இடம் போய் சேர்றதுக்கே 3 நாள் 4 நாள் ஆயிடுச்சு. ராகவேந்திரன் பெரிய டைரக்டர் அவர் தெலுங்குல, அவர் தான் ஃபஸ்ட்டு படம் பண்ணார். நாங்களே அல்லி அர்ஜுனுக்கு ஃபைட்டு கற்றுக் கொடுத்து நாங்களே அவர் கூட அடி வாங்கிக்கணும். இப்படி ஜாலியாக அந்த இடத்துல போச்சு. ஒரு 15-20 நாள் போச்சு. கோயில் பிளேஸ், சிவன் கோயில் பிளேஸ் அது.
ஓகே.
நிறைய சித்தர்கள் இதெல்லாம் பார்த்து ரொம்ப ஒரு இதாச்சு. அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு இது.
ஓகேண்ணே. அதுக்கப்புறம் நீங்க வந்து நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி ஆக்டர்ஸ்லாம் வந்து எங்கள்கிட்ட வந்து ஃபைட் கத்துக்க வருவாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரியான ஹீரோக்களுக்கு எத்தனை பேர் சொல்லி கொடுத்துருப்பீங்கண்ணே ஃபைட்டு?
நான் சொல்லி கொடுக்கல.
ம்.
அதாவது நான் வந்து நந்தனத்தில் பாண்டியன் மாஸ்டர், அவர் யாருன்னா மாடக்குளம் ரவி என்ன வாத்தியாருடைய சிஷியன் பாண்டியன் மாஸ்டர்.
ம்.
எனக்கு வந்து 2 பேருமே ஆசான். பாண்டியன் மாஸ்டர் தான் ஆசான். அவர் பெரிய ஆசான் வந்து இவர் மாடக்குளம் ரவி அண்ணன்.
ம்.
அவர் எங்கள் ஸ்டண்ட்டு மாஸ்டர் தான். ராமராஜன் படம்லாம் பண்ணியிருக்காரு அவர். அதனால் அவர் என்ன இந்த மாதிரி ஹைட்டு வெயிட்டமாக பார்த்தோன்னே எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய சொல்லி கொடுத்தாரு பாண்டிய மாஸ்டர் இதெல்லாம் வந்து. அப்போ எல்லாரும் எல்லா ஆர்டிஸ்ட்லாம் அங்கே ஜாலியாக கலந்து நாங்கள் ஃபைட்லாம் பண்ணுவோம், கம்போஸ்லாம் பண்ணின்னு பெல்ட்டி அடிக்கிறது அது இதுன்னு. வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமைனா பெசன்ட் நகர் பீச்சுக்கு போவோம். அங்கேயும் ஆர்டிஸ்ட்லாம் வருவாங்க, அங்கே ஜாலியாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர். அவர் தான் எங்களுக்கு எனக்கு நான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு பேர் எடுத்து இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நந்தனம் பாண்டிய மாஸ்டர் என்னுடைய ஆசான்.
அதுக்கப்புறம் ஸ்டண்ட் யூனியன்
ஓகேண்ணே. இப்போ வந்து ஒரு படத்துக்கு ஸ்டண்ட் எவ்வளோ ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து அதுக்கான கலைஞர்கள் வந்து அவ்வளோ உழைக்கிறாங்க. அந்த ஸ்டண்ட் ஒரு படத்துக்கு எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க?
நம்பர் 1 அதுதான், ஸ்டண்ட்டு தான் முக்கியம்.
ம்.
இப்போ படம் பார்த்துட்டு வெளியே வரீங்க, மக்கள்லாம் என்ன கேட்குறாங்க, என்னப்பா படம் எப்படி இருக்கு, ஃபைட் நல்லா எடுத்துக்கிறாங்க, அன்போரி மாசம் நல்லா எடுத்துக்கிறாங்க, பெப்சி விஜய் மாசம் நல்லா எடுத்துக்கிறாங்க, ஆஸ்பாப் நல்லா எடுத்துருக்காங்க, அனல் அரசு நல்லா எடுத்துருக்காங்க, இதுதான் பேசுகிறாங்க. ஜாகர்தாங்க மாசம் நல்லா எடுத்திருக்காங்க, ஆர்ஸ் பாபா நல்லா, இப்படி ஃபைட்டை பற்றி நல்லா பேசுவாங்க. ஃபைட் சூப்பராக, இங்கிலீஷ் படம் ஃபைட் மாதிரி இருக்குது, இப்படிலாம் பேசுகிறாங்களே. ஸ்டண்ட்டு சிவா மாசம் நல்லா எடுப்பார் ஃபைட்லாம்.
ஏன்னா ரொம்ப ரிஸ்கியான வேலை வந்து ஸ்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் மிஸ் ஆனா கூட ஏதாவது ஒரு விஷயம் நடந்துடும் அப்படின்ற மாதிரி.
அதான் எங்களுக்கு பேரே வந்து ஸ்டண்ட் நடிகர்களுக்கு வந்து கரணம் தப்புனா மரணம் அதுதானே இருக்கு.
ஆ. ம்.
எல்லாரும் யார் வாயில பாரு அதானே இருக்கும். இந்த வகையில் பார்த்தோன்னா ரொம்ப ரிஸ்க்கெல்லாம் எடுத்து பண்ணது ராஜசேகர் மாஸ்டர்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. வியாசர்பாடி சேகர்னு ஒரு ஃபைட் மாஸ்டர் அவர் பண்ணியிருக்காரு. சுப்ரா மாஸ்டர்லாம் ஃபயர் ஆகியிருக்காங்க.
ம்.
அவர்லாம் ஃபயர் ஷாட்லாம் பண்ணி ஃபயர்லாம் ஆகிட்டு இப்படிலாம் ஆகியிருக்காங்க. ஃபைட் மாஸ்டர் அவங்கெல்லாம் ஃபைட்டராக இருந்து இந்த மாதிரி ஜூடரத்ன மாஸ்டர்கிட்ட ஃபைட் பண்ணி பைக்லேருந்து வந்து கை கால் உடஞ்சி நிறைய பேர் அப்படி தானே இருக்கோம் நாங்கள். எனக்கு கூட பார்த்தீங்கன்னா குரு சிஷ்யன் படம், Sundar C sir, Sathyaraj sir, Sundar C sir ரெண்டு பேரும் அதில் ஹீரோவாக நடிக்கிறாங்க. ரெண்டு பேர்கிட்ட ஃபைட் பண்ணுறோம். இதில் ஏர்போர்ட் எதிர்க்கா பென்னிம் இல்லை. அப்போ ரோப்பில் போகும்போது கட்டாயி வந்து எனக்கு வந்து சோத்துக்கால ஜவு ரோப் கட்டாயி கீழே வந்து ஜவு கட்டாச்சு. கொஞ்ச நாள் வேலைக்கு போகல, அதுக்கப்புறம் திருப்பி எல்லாம் போனோம். இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணே. ஏன்னா இப்போ கூட ஒரு ஸ்டண்ட் கலைஞர் வந்து இறந்திருந்தார், ஏழுமலை அப்படின்ட்டு, சர்தார் 2 படத்துல வந்து.
ஆமாங்க, ரொம்ப மனசு வருத்தமான விஷயம் அவருக்காக செகண்டு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவரெல்லாம் போய் கலந்துக்க முடியல என்னால். நாங்கள்லாம் ஸ்டண்ட் கலைஞர்லாம் இதெல்லாம் ஒன்றா டக்குன்னு நாங்கள்லாம் ஒன்றா போவோம் வருவோம். இந்த மாதிரி விஷயத்துக்கு என்னால் போக முடியல, ஒரு மன வருத்தமாக இருக்குது. ஏழுமலைன்றது அவ்வளோ அன்பான நண்பர், நல்ல ஒரு அருமையான நண்பர். அவருடைய இறுதிச் சடங்குல நம்மளால் கலந்து முடியாது, மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஜிம்னாஸ்டிக் பிளேயர் வேறு, அவர் ஃபைட்டராக இருந்து தான் இன்றைக்கி உதவியாளராக வந்து எங்களுக்காக ஒரு பாதுகாப்பு தானே. ரோப்பு கட்டுறதுன்றது எங்களுக்கு பாதுகாப்பு தான்.
ம்.
அது எங்களுக்காக பாதுகாப்பு. ஒரு ஹீரோவாக அந்த ரோப்பில் தொங்குறாருல, அதனால அவர் போய் மேலே போய் ஸ்ட்ராங்காக கட்டணும். அது கட்டி இழுத்து பார்ப்பாரு. அந்த இழுத்து பார்க்கறதுல தான் மிஸ் ஆகி கீழே வந்துட்டார்.
இன்னொன்று சில விஷயங்கள்லாம் சோஷியல் மீடியாவில் என்ன மாதிரி போயிட்டு இருக்குன்னா, அதுல சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை, அதனால தான் வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒரு ரோப்பு கூட கட்டலைன்ற சில விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்குது. அப்படின்னு பாக்குறீங்க?
ரோப்பு கட்டுறதுக்கு தான் போனார் அவர்.
ம்.
ரோப்பு கட்ட முடியல, இல்லை ரோப்பு கட்டுறது தான் போனார்.
ம்.
எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது வந்து என்னன்னா ஒரு இன்சூரன்ஸ் கிடையாது எங்களுக்கு. அடிப்பட்டா உடனே அவங்களுக்கு இது பண்ணான்ற ஒரு இன்சூரன்ஸ் கிடையாது. என்னையே வந்து எத்தனையோ இன்சூரன்ஸ் கம்பெனிங்க வந்து எல்லாம் ஃபார்ம் புல்லப் பண்ணிக்கிட்டே வருவாங்க. நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்கன்னு கேட்கும்போது ஸ்டண்ட்டு நடிகருங்களும் போது இன்சூரன்ஸ் இல்லை, மேனேஜரை கேட்டு சொல்கிறேன், ஆஃபீஸில் பேசிட்டு சொல்கிறேன்ட்டு போயிடுவாங்க. அதோட அவ்வளோதான். இது வரைக்கும் எனக்கு இந்த 25 வருஷத்தில் எனக்கு இன்சூரன்ஸே இல்லை.
என்ன?
பேரை ஸ்டண்ட் நடிகர்கள் ஃபைட்டர்ஸ்ன்னா உடனே இன்சூரன்ஸ் கிடையாது.
ஓகேண்ணே.
அது எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு தான் சலுகை தரணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் எங்களுக்கு இது இல்லை.
இது வந்து முறையீடுலாம் பண்ணியிருக்கீங்களாண்ணே? உங்க யூனியன்ல போயிட்டு இந்த மாதிரி இன்சூரன்ஸ் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க.
தரமாட்டாங்க இல்லை, அவங்க தான் எங்களுக்கு உதவி பண்ண முன்னுக்கு வரணுன்ற.
ஆ. ம்.
எல்லாரும் நடிகர்கள், பெரிய பெரிய நடிகர்கள், ஸ்டார் மாதிரி நடிகர்கள், இவங்கெல்லாம் வந்து முன்னுக்கு வரணும். இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே. இப்போ விஜய் சார்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் நடிகருக்கு முக்கியத்துவம், அஜித் சாரெல்லாம் ஸ்டண்ட் நடிகர்கள் படத்துக்கு முக்கியத்துவம் அவங்களே சொல்லியிருக்காங்க. நம்ம காதால கேட்டிருக்கோம்.
ம்.
விஜய் சார் சொல்ல நேரடியாக காதால கேட்டிருக்கோம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபைட்டர்ஸ், சூர்யா சார்லாம் நல்லா சொல்லுவாங்க, ஜெயராஜ் சார்லாம் நல்லா சொல்லுவாங்க, ஃபைட்டர்ஸ்லாம் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்ட்டு. அதனால் இப்போ சில விஷயங்கள்ல சூர்யா சார், இவர் விஜய் சேதுபதி சார், ஜெயம்ராஜ் சார்லாம் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய ஹெல்ப்லாம் பண்ணிக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த மாதிரி உதவிகள் கிடைச்சிதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நாங்கள் என்ன சார் கட் பேமெண்ட் தானே வாங்குறோம்.
ஓகே.
நாங்கள் வந்து பெரிய லெவலில் பேமெண்ட் வாங்கினா பரவாயில்ல, 2 வருஷத்துக்கு ஒரு விட 3 வருஷத்துக்கு ஒரு விட இப்படி தானே பேமெண்ட் ஏறுது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறுது. நாங்கள் அப்படி தான் வாழ்ந்துட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம்ன்றது மக்களிடையே வந்து அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
மக்கள்கிட்ட கிடைச்சிச்சு.
அதான் மக்களிடையே வந்து அதிகமாக கிடைச்சிருச்சு. நீங்க அந்த டைம்ல அந்த ஸ்டண்ட் யூனியன்ல இருக்கும்போது எந்த மாதிரியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுண்ணே உங்களுக்குலாம்?
ஸ்டண்ட் யூனியனில் இருக்கும்போதே ஒரு ஃபைட்டில் நாங்கள் கும்பலாக நிற்போம், டயலாக் ஃபஸ்ட்டு பேசுவேன். நான் தான் ஃபஸ்ட்டு ஹீரோக்கிட்ட வந்து அடி வாங்குவேன், ரோப்பில் பறப்பேன், எகிரி விழுவேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபைட்டராக வந்து இது பண்ணாங்க. அதில் தான் எனக்கு நிறைய மக்களிடையே நிறைய பேர் இவர் தான் ஃபஸ்ட்டு வந்து அடி வாங்குவார், ஒரே அடி வாங்குவார், காணாது போயிடுவார். அதுவே காமெடியாக பேசுவாங்க ஜனங்க, வர்றா ஃபஸ்ட்டு அடி வாங்கினாரு காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அதெல்லாம் நிறைய காதால கேட்டிருக்கேன்.
ஆமா.
எங்க ஃபைட்டர்ஸ்க்குன்னு வந்து ஒரு ரசிகர் மன்றம் திறந்தது சூப்பர் சுப்ராயன் மாஸ்டர் மட்டும்தான்.
மாஸ்டர்.
அதோ புளியாந்தோப்பில் திறந்தாங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து ரசிகர் மன்றம் ஃபைட் மாஸ்டர்னு திறந்தது. அது ஃபைட்டர் ஸ்டண்ட் நடிகருக்குன்னு திறந்து அதுக்கப்புறம் தான் ஒரு மாஸ்டர் ஆனார், எல்லாமே இது பண்ணார். அவரெல்லாம் நிறைய பேர் எடுத்து வர்றார்லாம்.
ஓகேண்ணே.
ஆமாம்
இப்போ நீங்க ஒரு ஸ்டண்ட் வந்து ஒன்று பண்ணியிருப்பீங்க, ஒரு படத்துல பயங்கரமா இருக்கு அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அதை வந்து தியேட்டர்ல போய் பார்க்குற ஒரு மொமெண்ட் இருக்குல்ல, நம்ம பண்ணதை வந்து தியேட்டர்ல பார்க்குறோம், ஃபேமிலியை கூப்பிட்டு போய் பார்க்குறோம் அப்படின்ற விஷயங்கள், அந்த மாதிரி ஏதாவது போய் படத்துக்கு போய் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், நான் பார்த்துருக்கேன்.
ஆ.
அதாவது முனி படத்தில் பார்த்தீங்கன்னா ரோப்பில் போய் டேங்க் ஓடிப்பேன், கீழே ஃபைட்டர்ஸ்லாம் பண்ணி இருப்பாங்க. ஃபைட் முடிக்கிறதுக்கு நான் டேங்கை வச்சு கீழே ஊற்றுங்க கரெக்டாக இருக்கும். அப்போ தேட்டரில் நானே போய் பார்க்கும்போது அந்த டேங்கை வச்சு இதெல்லாம் அனுப்ப அந்த நேரத்தில் நம்ம திடீர்னு திருப்பி பார்ப்பாங்க, பார்த்தா நான் உட்காந்துருப்பேன். அண்ணா நீங்கள் தானே இது, அவ்வளோதான். உடனே அவங்க கிளம்சி ஆகும். உடனே வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா வண்டி ஏற விட மாட்டாங்க. அப்படியே ஒரு இந்த மாதிரி நிறைய ரசிகர்கள் எனக்கு வந்து ரொம்ப இதாச்சு.
இப்போ நீங்க பண்றீங்க அப்படின்ற போது நீங்க பிடிச்சி செய்றீங்க, அதை உங்களுக்கான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா வந்து வீட்டுல பாக்குறவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், ஆஹா இவர் என்னடா இப்படிலாம் பண்றாரு, பயமா இருக்கே அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி ஏதாவது ஷேர் பண்ணியிருக்காங்களாண்ணே?
கிளாஸ் பிரேக்கு, உடம்பெல்லாம் கிளாஸ் குத்திக்கும். அந்த கிளாஸ் பிரேக் பண்ணும்போது பாலகிருஷ்ணன் சார் படம் வைசாக்கில் ஸ்டண்ட்டு சிவா மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர். அப்போ போய் அது கரண்ட் பாக்ஸில் கண்ணாடி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரயில்வே ஷெட்டு, லோக்கோ ஷெட்டு, அது குட்ஸ் ஷெட்டு, அது உள்ள தான் ஃபைட்டு. பாலகிருஷ்ணன் சார் கிக்கு ஒன்று அடிப்பார், எகிரி ட்ராப் கிக் அடிப்பார். அதில் பேக் பாலிங்கில் போய் ஒரு இடத்துல கரண்ட் பாக்ஸ் அடிச்சு இதாகும் போதுனா அந்த முதுவெல்லாம் கரண்ட்டு அந்த கண்ணாடி பீஸ் குத்திக்கிட்டு எங்கள் வீட்டில் வந்து இந்த ஊசி நூலில் எடுத்து ஊசி எடுத்து நோண்டி நோண்டி எடுத்தாங்க கண்ணாடி பீஸ்லாம், தோட கையெல்லாம் தலையெல்லாம் அந்த ஒரு ஸ்பார்க் வைப்பாங்க, அந்த ஸ்பார்க்கில் தலைமுடியெல்லாம் எரிஞ்சு இதாச்சு.
ம்.
அது ஒரு பயம் வீட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னியன் படத்தில் ஃபைட்டு. அந்த அன்னியன் வந்து இவர் வந்து விக்ரம் சார் வந்து அந்த ஆட்டோவில் கடத்திட்டு வருவோம் ஹைதராபாத்தில்.
ஆ, ஆமா. ஆ.
கடத்தி வந்து அது போஸ்ட் அடிச்சு ஸ்பார்க் ஆகும். அந்த அது இடித்த உடனே நான் சின்ன நடுவில் ஒரு ஆடு ஒன்று வரும், அதெல்லாம் அவர் தொங்கிட்டு வருவார். அது ஸ்லிப் ஆகி டப்புன்னு அடிச்சுது. இதுதான் அந்த இடம், இது கிழிஞ்சிடுச்சு. அந்த நேரத்தில் நிறைய பேருக்கு அடிபட்டதில்லை அந்நியன் படத்தில்.
ஆமா.
நிறைய எங்கள் ஃபைட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டுலாம் போயிச்சாங்க. அது ஒரு பெரிய இது. அது பீட்டர் ரெயின் மாஸ்டர் அவரெல்லாம் ரொம்ப ரிஸ்க் ஷாட்லாம் பண்ணி அவரும் நல்லா பேர் எடுப்பார். அவர்கிட்டயும் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் எங்கள் இது தானே தெரியுதில்ல, ஸ்டண்ட்டுனாலுமே இது தானே, எல்லாமே பண்ணி தானே ஆகணும்.
கண்டிப்பா. ஆனா இவ்வளவு விஷயங்கள் சொல்லும்போது கேட்கும் போதே எங்களுக்கு வந்து பதட்டத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவ்வளவு ரிஸ்க் எடுத்து செய்யறவங்களுக்கு வந்து அந்த யூனியனும் அந்த திரைப்படமும் திரைப்பட சங்கமும் வந்து எவ்வளவு முன்னுரிமை கொடுக்கணுன்றது இருக்குல்லண்ணே.
கொடுக்குறாங்க, அதாவது அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுறாங்க.
ஆ.
ஏன்னா அவங்களும் வந்து நிறைய கொடுக்கணும்னு எண்ணம் இருக்கணும், அது சரியாக வரல. இல்லை கொடுக்கல முடியலன்னா யாரும் சொல்லலை, முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, ஆர்டிஸ்ட் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம்.
இல்லைன்னா இதை வந்து கவர்மெண்ட்லாம் கொஞ்சம் முக்கியத்துவம் எடுத்து எங்களுக்கு கொஞ்சம் அங்கீகாரம் கொடுத்து நல்லா ஒரு இது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
எங்களுக்குன்னு ஒரு வீட்டு வசதி வாரியம் இதெல்லாம் கொஞ்சம் அமைச்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்குன்னு ஒரு இடம் இதெல்லாம். ஏன்னா இப்போ எங்களுக்கெல்லாம் பேக்ரவுண்டு ஒன்றுமே கிடையாது. ஆள் ஆளுக்கு 2 பசங்க 3 பசங்க எல்லாம் பெற்று வச்சுருப்போம். அதுங்களுக்கெல்லாம் ஒரு சேஃப்டின்றது ஒன்றும் கிடையாது. நாங்கள் 642 பேர் இருக்கோம் இன்றைக்கி ஃபைட்டர்ஸு. அவங்களாம் சொந்த வீடு ஒரு இருந்தால் கூட பெரிய பெரிய பங்களா இருக்காது யாருக்கும். யாரோ ஒருத்தருக்கு தான் பெரிய பெரிய பங்களா இருக்கும். எங்களை மாதிரி ஃபைட்டருக்கெலாம் சின்ன சின்ன வீடு, வாடகை வீடு இந்த மாதிரி தான் இருக்கும். எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட் வந்து ஒரு இடத்துல இடம் கொடுத்து ஒரு சின்னதாக ஒரு 400 450 500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்கன்னா இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் நான்லாம் என்னோட ஸ்டண்ட்டு நண்பர்கள், ஸ்டண்ட் யூனியன் உறுப்பினர்கள் அந்த 642 பேர் மாதிரி நானும் அவங்க கூட வந்து நான் கேட்குறேன். அவங்களோட கலந்து பேசுகிற மாதிரி நான் கேட்குறேன், தனிப்பட்ட கேட்கல. எல்லாருக்கும் அது அமைப்பு வரணும்.
கண்டிப்பா அது கிடைக்கணுன்றது தான் எங்களோட ஆசையும் கூட. உங்க நேரத்தை ஒதுக்கி உங்களை பத்தி சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி, வணக்கம்.